தமிழும் சரஸ்வதியும் சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க சரஸ்வதி கிட்ட, எதுக்காக எனக்காக நீ கிஃப்ட் கொடுக்கல, அது மட்டும் இல்லாமல் நீ ரொம்பவே அமைதியாக இருந்த, என்னாச்சு உனக்குன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. சரஸ்வதி உண்மையை சொல்ல மறைக்கிறாங்க. உடனே தமிழ் கேட்டுட்டே இருக்காங்க, நீ சொல்லி தான் ஆகணும்னதும் வேற வழி இல்லாமல் சரஸ்வதி வந்து உங்களுக்காக நான் ரிங் வாங்கி வச்சிருக்கேன், ஆனால் என்னால் கொடுக்க முடியல, ஏன்னா மேக்னா வந்து ரொம்பவே காஸ்ட்லி ப்ரைஸ் எல்லாம் கொடுத்தாங்க, அப்போ நான் இதை வந்து கொடுக்கறது எனக்கு சரியா படலை, ஏன்னா சீப்பாக என்ன நினைச்சிடுவீங்களோ நினைச்சிடுறாங்க, எப்படி நீ இப்படி எல்லாம் நினைக்கல, இங்க பார் மேக்னா அவங்க கிஃப்ட்டை கொடுத்தது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட்ல கொடுத்தாங்க, ஆனா நீ இப்போ எனக்கு கொடுக்கறது என்னுடைய லைஃப் பார்ட்னர், எல்லா விஷயத்துக்கும் நீ மட்டும் தான் எனக்கு எல்லாமே, இங்க பார் உன்னுடைய இடத்த வேற யாரும் நிரப்ப முடியாது, இந்த ரிங்கை நீ இப்படி பண்ணிருக்கவே கூடாது, வீட்டில் இருக்க எல்லாரும் முன்னாடி இந்த ரிங்கை நம்ம போடலாம் வான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம தமிழ் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு சரஸ்வதி எனக்காக ரிங் வாங்கி கொடுத்துருக்கான்னு சொன்னதும் எல்லாருமே பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. நிஜமாவே ரிங் வாங்கி கொடுத்தாலான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாலாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆமான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம வசு சொல்றாங்க, அவ எப்பவோ வாங்கிட்டாங்க ஆனா கொடுக்கவே இல்லைன்றாங்க, எதுக்காகமா இப்படி பண்ணுன்றாங்க, எனக்கு வேற வழி தெரியல அர்த்தம்னு சொல்லிட்டு நடந்ததை எல்லாம் சொன்னதும் நீ எப்படி எப்படி இருந்துச்சு. மேக்னா ஒரு விஷயமா, மேக்னா வந்து இந்த வீட்டுல வந்து புது ஆளு, அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது அது எனக்கு புதுசா இருந்தது, அதை தான் நான் மீன் பண்ணேன்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம தமிழோட கையில சரஸ்வதி ரிங் போட்டதும் இனிமே இந்த மாதிரி எல்லாம் தயவு செஞ்சு நீ நினைக்காத, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்ததா மேக்னா கிட்ட அவங்களுடைய வீட்டு வேலைக்காரி கேட்டுட்டு இருக்காங்க, சொல்லு மேக்னா உண்மையை வந்து நீ சொன்னல, என்ன சொன்னாங்க சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்காங்க. சொல்றாங்க, தமிழ் என்னுடைய காதலுக்கு ஓகே சொல்லிட்டாரு, நீங்க தான் எனக்கு எப்பவுமேன்றதெல்லாம் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அப்படின்னா இப்பவே கல்யாண விஷயத்தை பத்தி பேசிடலாமான்னு சொல்லி கேட்டதும் எப்ப எதெல்லாம் வேண்டாம் கொஞ்ச நாள் ஆகட்டும்னு சொன்னதும் உடனே கலிவர்தன் கால் பண்ணி பிசினஸ் விஷயமா நீ பெங்களூர் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு சொன்னதும் வேற வழி இல்லாம அங்க கிளம்பி போயிடுறாங்க. அங்க வந்து அவங்களுடைய அப்பாவுடைய 40 வருஷ நினைவு நாளுக்கு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து கூடி சீக்கிரம் மேக்னாவுக்கு கல்யாணம் ஆக போகுது, மேக்னாவை கட்டிக்க போறது இவர் தான் சொல்லிட்டு இப்ப ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா ஒரு போட்டோவை காட்டுறாங்க. அது யாருன்னா நம்ம தமிழும் மேக்னாவும் இருக்கிற மாதிரி ஒரு பிக்சரை காட்டுறாங்க. இதை பார்த்து மேக்னா ஷாக் ஆகுறாங்க. இப்ப மேக்னா என்ன முடிவு எடுக்க போறாங்கன்றத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.